சார் wholesale பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எங்ககிட்டே வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சாரியை எடுத்து ஒரு டெய்லர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுடிதார் தச்சு அவங்க அழகாக சேல் பண்ணுறாங்க. சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரிக்கு 100 ரூபா ப்ராஃபிட் வச்சு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க குறைஞ்சபட்சம்.
குறைஞ்சபட்சம். சரி, ஓகே. சரி.
ஏன்னா அவங்க கொடுக்குறதே 8000 ரூபா 10,000 ரூபாப்பாங்க. பட் நம்ம சாரி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 500 550 இந்த ரேஞ்சில் தான் நம்ம கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
இதை வச்சுக்கிட்டு சாதாரணமாக 650க்கு வித்துடுறாங்க. 40 பேருக்கு நாங்கள் வேலை கொடுக்கணும்.
Okay sir.
அதுக்காக நாங்கள் வாரத்துக்கு கிட்டத்தட்ட 1000 சாரி 2000 சாரி நம்ம சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். கேரளால இருந்து ஒரு 2-3 கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து அனுப்புகிறோம்.
சரி, ஓகே.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், டீச்சர்ஸ் அவங்களுக்கு நேரடியாக போய் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
500 ரூபாய்க்கு வாங்குற ப்ராடக்ட் 1000 ரூபாய்க்கு விற்றா தாங்க தப்பு.
தப்பு. கண்டிப்பா.
500 ரூபாய்க்கு வாங்கிட்டு 600 ரூபா விற்கிறாருன்னா அவருடைய பெட்ரோல் செலவு, அவருடைய மற்ற செலவுகளுக்காக தானே அவர் வியாபாரம் பண்ணுறாரு.
கண்டிப்பா சார்.
முதல் கஸ்டமர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க ஓகே பண்ணாங்கனாலே இவர் பிஸ்னஸில் நல்லா வளர்ந்துருவார்.
சார், இப்போ இது எந்த இடம்? இங்க என்ன நடந்துட்டு இருக்கு?
சார் இது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி, அது பக்கத்தில் இருக்கிற ஜக்கம்பட்டிங்கிற ஒரு கிராமம்.
சரி, ஓகே. சரிங்க சார்.
இது பாரம்பரியமாக நெசவாளர் குடியிருக்கிற நெசவாளர்கள் வாழ்ந்து வர்ற கிராமம்.
ம். சரிங்க சார்.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. உதாரணத்துக்கு நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற நெகமம் ஒரு சாரி ஸ்பெஷல், சின்னாளப்பட்டி ஒரு சாரிக்கு ஸ்பெஷல்.
சரிங்க சார்.
அது மாதிரி சக்கம்பட்டிங்கிறது செட்டிநாடு காட்டன் சாரீஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இங்கே நிறையா விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, ஓகே. சரிங்க சார்.
அதுக்கு ஸ்பெஷல் நம்ம ஜக்கம்பட்டி தான்.
சரிங்க சார்.
இங்கே வந்து நாங்கள் வந்து பாரம்பரியமாக சாரி உற்பத்தி பண்ணி விற்றுக்கிட்டு இருந்தோம்.
சரிங்க சார்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி சேரீகள் ட்ரெண்டாகி மாறிக்கிட்டே இருந்துச்சு.
சரி, ஓகே.
இப்போதைக்கு ட்ரெண்டாக இருக்கிறது செட்டிநாடு காட்டன் சேலை.
செட்டிநாடு காட்டன்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது மாதிரி நிறைய நிறையா நியூ வெரைட்டிஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, ஓகே.
இது வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு பெருசாக அழகாக தெரியலைனாலும் கட்டும்போது அவங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இது பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால கட்டுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சரி சார், இது தயாரிக்கிறதுக்குன்னு நீங்கள் ஸ்பெஷலாக நூல் எதுவும் யூஸ் பண்ணுறீங்களா?
இது தயாரிக்கிறது வந்து இந்த நூலுக்கு பேர் வந்து 60 கோம்பு காம்பேக்ட் பேரு தான்.
சரிங்க சார்.
நூலில் வந்து ஒரு 5-6 வெரைட்டி இருக்குங்க.
ஓகே.
பூ கட்டுற நூல் ஒரு வெரைட்டி இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து சாதாரணமாக அந்த பைகள் தைக்கிறதுக்கு ஒரு நூல் இருக்கு.
சரி, ஓகே.
இந்த அதெல்லாம் வந்து வீப் பண்ணி அதில் பை தைப்பாங்க.
சரிங்க சார்.
இந்த நூல் வந்து என்னன்னா கோம்புடு காம்பேக்ட்னா அந்த நூலில் வந்து எந்த மேடு பள்ளமே இருக்காது.
அப்படியா? சரி.
ஆமா, இப்போ பார்த்தீங்கன்னா எங்க சாரி பார்த்தீங்கன்னா இப்படி ஃபீல் பண்ணி தொட்டு பார்த்தீங்கன்னா ஷைனிங்காகவும் இருக்கும்.
ம். ஆமாம், சைனிங்காக இருக்கு.
எந்த மேடு பள்ளம் துளியோண்டு மேடு பள்ளம் கூட தெரியும்.
இல்லை,
ஒரு பேப்பர்ல என்ன விசிபிலிட்டி இருக்குமோ The same visibility இங்கே இருக்கும்.
அதே மாதிரி. சரி, கண்டிப்பாக.
சரிங்களா? அந்த அளவுக்கு இந்த நூலுடைய குவாலிட்டி அப்படி.
சரிங்க சார்.
அதே மாதிரி இந்த நூலுடைய சைஸை பார்த்தீங்கன்னா இது நம்ம ஐப்ரோ யான் இருக்கு, ஐப்ரோ ஹேர் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு தின்னானது.
ம். ஆமாம், தின்னா இருக்கும்.
ஸோ இது வந்து கட்டிக்கிறதுக்கும் இந்த சாரி கம்ஃபர்டபுளாக இருக்கும், எரிச்சல் இருக்காது.
சரி.
இப்போ வந்து நிறையா பேர் வந்து இப்போ இந்த நம்ம செட்டிநாடு காட்டன் சாரி வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
நிறையா பேர் இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சார்.
என்னுடைய Business ideas அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எங்கிட்ட வந்து சார் நான் வந்து ஸ்டேட்டஸில் வச்சேன், என்னோட நண்பர்கள் எல்லாம் கேட்குறாங்க, சொந்தக்காரங்க கேட்குறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ எல்லா பேருமே ஸ்டேட்டஸ் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு பழக்கமாக இருக்குது.
பழக்கமாயிடுச்சு. கண்டிப்பாக.
ஸ்டேட்டஸில் பார்த்து தான் நிறைய பிஸ்னஸ் நடக்குதுங்க.
சரிங்க சார்.
ஸோ இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற கஸ்டமர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னா எங்கள் சாரியை எடுத்து ஸ்டேட்டஸில் போடுங்க.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்ச சாரியை பர்ச்சேஸ் பண்ணுங்க.
சரிங்க சார்.
அந்த இதில் குவாலிட்டி இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புனா எங்களுக்கு கூட பிஸ்னஸில் வாங்க.
Hello viewers, welcome back Imran business info. இன்னைக்கு நான் எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் ஜக்கம்பட்டிங்க. அதாவது கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், ஜக்கம்பட்டியில் இந்த காட்டன் செட்டிநாடு சேலைகள் ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அதில் ஒரு கம்பெனி தான் நம்ம இன்டர்வியூ பண்ண வந்திருக்கோம். ஸோ இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இன்னைக்கு இந்த செட்டிநாடு சேலைகள் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, இவங்க மூலியமா இன்னைக்கு நிறைய ரீசெல்லர்ஸ் பிஸ்னஸ் பண்றவங்க உருவாயிருக்காங்க, கடைக்காரங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்த்த உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பிஸ்னஸ் நீங்க எப்படி பண்ணலாம், இதுக்கு நீங்க எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும், எவ்வளோ உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் எப்படி சேல் பண்ணலாம், இது என்னென்ன ப்ளஸ் மைனஸ் இருக்குது, வேற இவங்ககிட்ட என்னென்ன சாரீஸ் இருக்குது, அவைலபிள் இருக்குது, எப்படி ஆர்டர் பண்ணுறது, இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ சாரீ பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பண்ண போகிறவங்க கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சார் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். Hello sir.
Sir வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் all உங்கள் பேர், உங்கள் கம்பெனி பேர்?
சார் வணக்கம். நாங்கள் SP cotton saree Jakkampatti, Andipatti ஒன்றியம், தேனி மாவட்டம், அங்கேருந்து பேசுகிறோம். இப்போ நாங்கள் வந்து செட்டிநாடு Cotton Sarees உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பிஸ்னஸ் பண்ணுறது எப்படி, ஹோல்சேலர் எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி நம்ம சப்ளை பண்ணுறது, ரீசெல்லர்ஸ் எப்படி வந்து வியாபாரம் பண்ணணும், இது விஷயமாக தான் நம்ம இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். அதனால் எல்லாரும் கடைசி வரல இந்த வீடியோவை பாருங்கள்.
Super sir. Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அண்ட் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து மேனுஃபேக்சரா சார்?
நம்ம மேனுஃபேக்சரர் சார்.
நீங்கள் மேனுஃபேக்சரா?
ஆமாம்.
அப்போ இங்கே ஜக்கம்பட்டியில் ஆல்ரெடி நிறைய நூற்றுக்கணக்கான கம்பெனிஸ் இருக்குது. எல்லாருமே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
இல்லை அவங்க ஃபேக்ட்ரி சார். அதாவது எங்களை மாதிரி ஆளுகிட்ட வந்து வாங்கிட்டு நாங்களும் மேனுஃபேக்சரர் அப்படின்னு அவங்க தங்களை பிரபலியப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி. அப்படியா?
பட் என்ன அப்படின்னா இப்போ நாங்கள் வந்து இப்போ நீங்கள் கம்பெனியில் பார்த்தீங்க இல்லையா, அதே ரகங்கள் அப்படியே எங்கள் கடையில் இருக்கும்.
ஆமாம். சரி, ஓகே ஓகே. ம்.
சரிங்களா?
ம்.
இங்கே நாங்கள் மேனுஃபேக்சரர்னா நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கஸ்டமைஸ் பண்ணலாம்.
சரி, ஓகே.
எங்கள்கிட்ட வந்து இந்த டிசைன் எங்களுக்கு போட்டு கொடுங்க, இந்த டிசைன் போட்டு கொடுங்க. யூனிஃபார்ம் ஆர்டர்னா கண்டிப்பாக வந்து அவங்க விரும்பின மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
சரி, ஓகே. சரிங்க சார்.
சரிங்களா? நிறைய யூனிஃபார்ம் ஆர்டர் வருது எங்களுக்கு.
ம். சரி சார்.
அதாவது சரி.
இப்போ இந்த மாதிரி உங்ககிட்ட வாங்கி அவங்க மேனுஃபேக்சரிங் சொல்லி கொடுக்கறதுனால மக்களுக்கு இது லாஸ் இருக்குங்களா?
ஆமாம், நாங்கள் அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுப்போம்.
சரி.
எப்படி தான் இருந்தாலும் அவங்க அந்த வருட ப்ரைஸ் ஜாஸ்தியாக தானே வைக்க போகிறாங்க.
ஆமாம். Okay okay. ஒரு கை ஒரு கை
ஆமாம், ஒரு கை மாறும் பொழுது அதுக்கு உண்டான ப்ராஃபிட் ரேஷியோ மாறத்தான் செய்யும்.
கண்டிப்பாக. சரிங்க சார். அப்போ டேரெக்டாக உங்களை மாதிரி மேனுஃபேக்சர்ட்ட வாங்குறது மக்கள் லாபம்னு சொல்கிறீங்க.
ஆமாம், இதில் என்ன வந்து அவங்களுமே வந்து எங்கள் ப்ரைஸ்க்கு சில சமயம் கொடுப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எங்கள் இதில் வந்து நாங்கள் ஒரு 2% அலௌடு, அதாவது வந்து டேமேஜ் சாரீஸ், அதாவது 100 சாரி போடுவோம் சார் ஒரு வாரத்தில்.
சரி.
அது 98 சாரி வந்து தனியார் எங்கிட்ட கொடுத்துருவாரு.
அப்படியா?
மீத 2 சாரி அவருக்கு.
Okay okay.
அதாவது எதுக்கு அப்படின்னா ஒரு 2% வந்து எப்பயுமே எல்லா ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங்லையுமே 2% டிஃபெக்ட் வரும்.
சரிங்க சார்.
அந்த 2% டிஃபெக்டை நாங்கள் தனியாரண்டே கொடுத்துருவோம். அந்த இதை வாங்கி அவங்க குறைந்த விலையில வாங்கி இதோட எங்களோட மிக்ஸ் பண்ணி சம்டைம்ஸ் எங்கள் ப்ரைஸ்க்கே கொடுப்பாங்க.
சரிங்க சார். Okay okay sir.
But வந்து என்ன அப்படின்னா அதில் நிறைய டிஃபெக்ட் இருக்கத்தான் செய்யும்.
சரிங்க சார். சரி சார், இப்போ நீங்கள் வந்து நிறைய மக்கள் வந்து இந்த காட்டன் சேலைகள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ பிஸ்னஸ் எல்லா நாளையும் பண்ணி ஜெயிக்க முடியுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியா? எப்படி பண்ணலாம் சார்?
உதாரணத்துக்கு இப்போ நிறைய எங்ககிட்ட வந்து பேசுகிற நிறையா பேர் வந்து house wife.
Okay okay.
But அவங்க வந்து இன்ஜினியரிங் படிச்சிருப்பாங்க, நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் கிராஜுவேட்டாக இருப்பாங்க.
சரி
அவங்க வந்து இப்போ ஒரு காலகட்டங்களில் குடும்ப சூழ்நிலை காரணமாக வீட்டிலே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரும்.
சரி சரி.
இன்னைக்கு எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 பேர் இருக்காங்க எங்கள் குரூப்பில்.
அப்படியா?
அத்தனை பேர் ரீசெல்லர், எல்லா பேருமே ரீசெல்லர்.
எல்லாமே உங்ககிட்ட வாங்கி. சரி ஓகே.
பட் நான் அவங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி சில இதெல்லாம் பண்ணி தந்திருக்கோம். உதாரணத்துக்கு அவங்க வந்து ஆர்டரை எடுத்து எங்களுக்கு பண்ணிடுவாங்க. நாங்கள் அவங்க யாருக்கு அனுப்ப சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க அட்ரஸுக்கு ஃப்ரம் அட்ரஸ் இந்த ஆர்டர் கொடுத்த ஆளு பேரை போட்டு நாங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம்.
சார் ஐடியா சூப்பராக இருக்கு. எப்படி இது?
ஆமாம், இது வந்து அவங்க ஏன்னா அவங்க தானே பண்ணுறாங்க, ரீசெல்லர்.
அப்படியா?
அவங்க ஆர்டர் மட்டும் எடுத்தா போதும், நாங்கள் அனுப்பிடுவோம்.
அவங்க ஆர்டர் மட்டும் எடுத்தால் போதும், அவங்க கஸ்டமர் நீங்கள் அனுப்பிடுவீங்க.
அவங்களுக்கு அந்த பேர்டன் கிடையாது.
சரிங்க சார்.
ஆர்டரை எடுத்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க வந்து பேமெண்ட்டை வாங்கிட்டு அவங்ககிட்ட எங்களை மாற்றி கொடுத்துட்டா போதும்.
அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது.
No investment.
சரி சரி, ஓகே ஓகே.
பட் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், நல்லா பண்ணணும், ப்ரீஃபாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எங்ககிட்ட கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா வரலும் பிஸ்னஸ் வாங்கி வச்சு, ஏன் அப்படின்னா எப்படி நாங்கள் வந்து ரீசெல்லர் இல்லை, அதாவது மேனுஃபேக்சரர் இல்லாதவங்களும் இங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி சம்டைம்ஸ் வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் வர்றேன் அப்படின்னு கஸ்டமர் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
சரி ஓகே. சரி ஓகே. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ வந்து அவங்க அந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்டாக் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இது வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
சரிங்க சார்.
வர்றவங்க அங்கேயே பார்த்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
சரி சார். சார் இப்போ இது எந்தெந்த டைப்பில் பிஸ்னஸ் பண்ண முடியும்? இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரீசேல் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. வேறு என்ன டைப்பில் பண்ணலாம்
சார்? ஹோல்சேல் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எங்ககிட்டே வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
சரி ஓகே.
மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் இருக்கிறவங்க எல்லா பேருமே வந்து எங்கள்கிட்ட வந்து குரூப் சேரீ வேணும் அப்படின்னு கேட்டு பண்ணுறாங்க.
ம்.
யூனிஃபார்ம் சாரீஸ் பண்ணுறோம்.
சரி ஓகே.
இப்படி நாங்கள் பண்ணுறது இப்போ எல்லாமே இதுதான். ஆனால் நிறையா பேர் அவங்களுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சாரியை எடுத்து ஒரு டெய்லர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுடிதார் தச்சு அவங்க அழகாக சேல் பண்ணுறாங்க.
அப்படியா?
மக்களுக்கு என்ன எப்படி டிசைனில் வேணுமோ அதே மாதிரி அவங்க இதை ஸ்டிச் பண்ணி சுடிதார் பண்ணுறாங்க.
சரி ஓகே.
சரிங்களா? முன்னாடிலாம் வந்து தொட்டி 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 வேட்டின்னு ஒன்று இருக்கும். அதாவது குழந்தைகளை வந்து அம்மாவோட சாரியில தான் தூங்க வைப்பாங்க.
ஆமாம்.
இப்போ லாஸ்ட் வீக் எனக்கு இதே மாதிரி ஒரு ஆர்டரே வந்துச்சு.
ம்.
ஒருத்தவங்க வந்து குழந்தையை தூங்க வைக்கிறதுக்காக எனக்கு ஒரு சேலை கொடுங்க அப்படின்லாம் கேட்டாங்க.
சரி சரி
சரிங்களா? ஸோ இது காட்டன் அப்படிங்கும்போது எல்லா பேருக்கும் கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்குங்க.
சரிங்க சார்.
நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
சரி.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய சேலை கடைகள் இருக்கு. குறிப்பா இந்த காட்டன் சேலைகள் இந்த குறிப்பிட்ட ஊர்களில் மட்டும் தான் கிடைக்குது. நீ பெரிய பெரிய ஊர்களில் இந்த மாதிரி காட்டனுக்கு தனியாக சேலைகள் கடைகள் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி காட்டன் சேலைகள் பூரா ஒரு கடையை வச்சா ஓடுமா சார்? தனியாக காட்டன் சேலைகள் ஒரு கடை வச்சா ஓடுமா?
கண்டிப்பாக காட்டனுக்குன்னு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
அப்படியா?
Cotton Saree, காட்டன் வேஷ்டி அப்படின்னு எல்லா பீப்புளுமே இதை விரும்பி வேர் பண்ணுறாங்க.
சரி, ஓகே.
ஏன்னா இன்னைக்கு நமக்கு நாளுக்கு நாள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வெப்பநிலை கூடிக்கிட்டே இருக்கு.
ம். சரி, ஓகே.
வெப்பநிலை கூடிக்கிட்டே இருக்கு. ஏப்ரல் மே மாதங்களில் வந்து எல்லாருமே காட்டன் நோக்கி ஓடி வராங்க. எங்களுக்கு சீசன்னே வந்து இந்த மே மாதத்தை நாங்கள் காட்டன் சீசன்னே வைப்போம்.
அப்படியா?
அப்பயே ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் நடக்கும்.
சரி, ஓகே.
ஏன் அப்படின்னா அந்த டைமிங்கில் வந்து சாதாரணமாக ஒரு பாலிஸ்டர் சட்டை போட்டு நீங்கள் வெளியில் போகவே முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக அடிக்கிற வெயில்.
அதாவது ஏசி ரூமில் இருக்கிறவங்க அதை ஃபேஸ் பண்ணிக்குவாங்க. பட் நம்மளை மாதிரி ஒரு ஒரு நடுத்தர வர்க்கம் வந்து ஒரு கடைக்கு போகணும், வெளியில் வண்டியில் போகணும் அப்படின்னாலே இந்த பாலிஸ்டர் சட்டை போட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு எப்படா வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற ஃபீல் தான் இருக்குமே ஒழிய கம்ஃபர்டபுளாக போன வேலையை சரியாக முடிக்க முடியவே முடியாது.
சரி, கண்டிப்பாக.
அப்படிதான் இருக்குது
இப்போ பெண்களில் வந்து எந்தெந்த வயசுக்காரங்க என்னென்ன மாதிரி சாரீஸ் கட்டுறாங்க இந்த காட்டனில்?
சார். இப்போ வந்து நம்ம சாரியை பொறுத்தவரையில் ஒரே சிஸ்டம் தான். அதாவது வந்து சாரி நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். எங்களுக்கு எப்படிப்பட்ட கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்கிறது கூட மேபி எங்களுக்கு தெரியாது.
சரி, ஓகே.
பட் இது வந்து இதில் வந்து நாங்கள் மாடர்னைஸ்டாக, அதாவது வந்து ஒரு 25 கீழே இருக்கிறவங்க, 25 அந்த 20 ஏஜ் இருக்கிறவங்க இதில் சுடிதார் தச்சு போட்டுக்கிறாங்க.
அப்படியா? சரி, ஓகே.
25 to 40 வந்து இதை ஸ்டார்ச் போட்டு நல்லா அவங்களுக்கு தேவையான டிசைனில் நல்லா கட்டிக்கிறாங்க.
சரி, ஓகே.
அவங்களுக்கெல்லாம் அவங்க நாங்கள் லாங் பார்டர்னு ஒன்று பண்ணுறோம். அவங்க என்னென்னலாம் டிசைன் போட்டு கேட்குறாங்களோ அது மாதிரிலாம் பண்ணித்தரோம்.
சரி, ஓகே.
பட் 60 ஏஜ், அதாவது 50 அண்ட் ப்ளஸ் அவங்கெல்லாம் வந்து பார்டர் வந்து ஓரத்தில் இருக்கிற மாதிரி சில டிசைன்ஸ் இதில் கட்டுறாங்க.
கட்டுறாங்க.
அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் ஆஃபீஸுக்கு வெளியில் போகிறவங்க எல்லா பேருமே இதில் ஸ்டார்ச் போட்டு நல்லா ஸ்டிஃபாக நல்லா கட்டிட்டு போகிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க சாதாரணமாக வந்து அது எந்த இதுவுமே பண்ண தேவையில்லை, அயன் மட்டும் பண்ணி அழகாக கட்டிக்கிறாங்க.
சரிங்க சார்.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
சரிங்க சார்.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடுக்குற விலையும் கம்மி, குவாலிட்டி மிகுதி.
ஓகே. இப்போ அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்க, இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க ஒரு 50,000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னு உங்ககிட்ட எடுத்து அவங்க சேல் பண்ணால் அவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும் டெய்லி? ஒரு நாளைக்கு ஒரு 5,000 ரூபாய்க்கு சேல் பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் இருக்கும்
சார்? இன்னைக்கு இதை சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரிக்கு 100 ரூபா ப்ராஃபிட் வச்சு வித்துக்கிட்டு இருக்கிறாங்க குறைஞ்சபட்சம்.
குறைஞ்சபட்சம்? சரி, ஓகே.
சரிங்களா? நீங்கள் இதே இது வந்து ஒரு பட்டு சாரி எடுத்து பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா உங்களால் பெருசாக லாபம் வைக்க முடியாது.
சரி,
ஏன்னா அவங்க கொடுக்குறதே 8000 ரூபா 10,000 ரூபாப்பாங்க. பட் நம்ம சாரி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 500 550 இந்த ரேஞ்சில் தான் நம்ம கொடுக்குறோம்.
சரிங்க சார்.
இதை வச்சுக்கிட்டு சாதாரணமாக 650க்கு வித்துடுறாங்க.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இது சேல் போய்கிட்டு இருக்குங்க.
ஓகே, ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்களா? சில பேர்லாம் வந்து குவாலிட்டி நல்லா இருக்கு, விலை கம்மியாக இருக்கு, டூப்ளிகேட்டாக இருக்குமோன்னு கூட ஃபீல் பண்ணுறாங்க.
ஓகே
பட் நாங்கள் வந்து அதிகமாக விலை வச்சு நிறையா குறைவாக விற்கிறத விட குறைவாக இது வச்சு நாங்கள் இத்தனை 40 பேர் தெரிய விடுறாங்க. 40 பேருக்கு நாங்கள் வேலை கொடுக்கணும்.
ஓகே சார்.
அதுக்காக நாங்கள் வாரத்துக்கு கிட்டத்தட்ட 1000 சாரி 2000 சாரி நாங்கள் சேல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரி சார். இப்போ 5,000 ரூபாய்க்கு ஒரு 1,000 ரூபாய் கிடைக்கும் கண்டிப்பாக.
5000 ரூபா கண்டிப்பாக கண்டிப்பாக 1000 ரூபா கிடைக்கும்.
ரீசேல். சரிங்க சார்.
5000 ரூபாங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக ஒரு 100 சேலை சார்.
100 சேலை, 100 சேலைக்கு 10 ரூபா வச்சாலே 1000 ரூபா. 100 ரூபா வச்சா அவ்வளோ நீங்களே பார்த்துக்கோங்க
எங்கேயோ போயிடுச்சு. உள்ள ரேட் கம்மியான சேலை இது, ஹையஸ்ட் சேலை சார். அது எவ்வளோ?
சார். இப்போ எங்கள் இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது நாங்கள் மேக்ஸிமம் பாலி காட்டன் தயார் பண்ணலைங்க.
ம்.
எங்கள் கஸ்டமர் வந்து ஒரே மாதிரியாக போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கிறதுக்காக தான் நம்ம வந்து எங்களுடைய நண்பர்கள் பண்ணுற Cotton Saree, அதாவது பாலி Cotton Saree, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபாயிலிருந்து 400 ரூபாக்குள்ளே இருக்கும்.
சரிங்க சார். சரி, ஓகே. அதான் ஆரம்ப விலை.
அது ஆரம்ப விலை.
சரி சார்.
சரிங்களா? அதிக விலை அப்படிங்கும்போது இதில் கட்டம் கட்டம் புட்டா. இப்போ நான் புதுசாக ஒன்று மேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. முந்தானையில் மட்டுமே வந்து டிசைன் போட்டு ஒரு இது சாரி மேக் பண்ணுறோம்.
சரி, ஓகே.
அந்த சாரியெல்லாம் வரும்பொழுது அதுக்கு தனியாக ஒரு வீடியோ உங்களை வச்சு போடுவோம்.
கண்டிப்பாக.
அன்னைக்கு அதை வந்து நீங்கள் எனக்கு ஹைலைட் பண்ணி கொடுங்க.
சரி சார், கண்டிப்பாக சார் பண்ணி தரலாம். செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கி வந்து நிறைய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தவங்க பிஸ்னஸ் எடுத்து பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு அனுபவம் இல்லை. அதாவது சேலை பிஸ்னஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க, அது வேற. புதுசாக பண்ணுறவங்களுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா பிஸ்னஸ் ஐடியா கொடுப்பீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக.
எந்த மாதிரிலாம் கொடுப்பீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து எங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்ண வர்றவங்ககிட்ட நாங்கள் ஃபர்ஸ்ட் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான், எங்கள்கிட்ட 2 சாரி வாங்கி பாருங்க. வாங்கி நீங்கள் கட்டி நீங்கள் ஃபீல் பண்ணி நல்லா இருக்கா அப்படின்னு பாருங்க.
சரி,
நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் நம்பினதுக்கு அப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த சாரியை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க.
கண்டிப்பாக சார்.
சஜஸ்ட் பண்ணும்பொழுது நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட் வச்சுக்கிட்டே பண்ணுங்க.
ம்.
கண்டிப்பாக இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஆகிடும்.
சரிங்க சார்.
ரெண்டாவது, மேக்சிமம் வந்து எல்லா பேருமே இப்போ ஸ்டேட்டஸ் வச்சு பழகிருக்காங்க, ஸ்டேட்டஸை பார்க்குறாங்க.
அதாவது ஸ்டேட்டஸ் வைக்கிறது பார்த்தா எனக்கு வந்து ஒரு கட்டாய கடமை ஆயிடுச்சு.
ஆமாம், எல்லா பேருக்குமே ஒரு ஹாபி வந்து ஸ்டேட்டஸ் பார்க்குறது.
கண்டிப்பாக.
அப்போ அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து நாங்கள் போடுற சாரியை வைங்க, 100% நீங்கள் பிஸ்னஸ் மேனாக உருவாயிருவீங்க.
சரி, ஓகே ஓகே. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
சரிங்களா?
வேறு ஏதாவது பெருசாலாம் தேவையில்ல.
ஆமாம்
இப்போ லைனில் கொண்டு போய் சேல் பண்ணுறாங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
எக்ஸல்ல இது ஆட்டோவில் கொண்டு போய் சேல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சேல் பண்ண விடுங்களா?
பண்ணுறாங்களே. எங்ககிட்டே வாங்கி கேரளால இருந்து ஒரு 2-3 கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து அனுப்புகிறோம்.
சரி, ஓகே.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், டீச்சர்ஸ் அவங்களுக்கு நேரடியாக போய் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். சரி, ஓகே.
இதுலேயுமே வந்து மினிமம் 100 ரூபா வைக்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம், அதாவது ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு ப்ராஃபிட் இல்லாமல் யார் பண்ணாலுமே அந்த பிஸ்னஸ் ஜீரோ ஆயிடும் சார்.
ம். சரிங்க சார். கண்டிப்பாக சார்.
ஸோ அவங்க ப்ராஃபிட் கொஞ்சம் வைப்பாங்க அப்படிங்கிறத நம்பி நம்ம அதை அலோவ் பண்ணணும்.
ஓகே ஓகே. சரிங்க சார்.
இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு வாங்குற ப்ராடக்ட் 1000 ரூபாய்க்கு விற்றா தாங்க தப்பு.
தப்பு கண்டிப்பாக.
500 ரூபாய்க்கு வாங்கிட்டு 600 ரூபா விற்கிறாருன்னா அவருடைய பெட்ரோல் செலவு, அவருடைய மற்ற செலவுகளுக்காக தானே அவர் வியாபாரம் பண்ணுறாரு.
கண்டிப்பாக சார்.
முதல் கஸ்டமர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க ஓகே பண்ணாங்கனாலே இவர் பிஸ்னஸில் நல்லா வளர்ந்துருவார்.
சார், இப்போ நம்ம இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஸ்னஸ் பண்ணுற பீப்புள்ஸ், அதாவது B2B பண்ணுறவங்களே பேசிட்டு இருக்கோம். இப்போ B2C வீட்டு தேவைக்கு இதை ஆர்டர் பண்ண கொடுக்க முடியுமா?
தாராளமாக கொடுப்போம்.
அது எப்படி ஆர்டர் பண்ணுறது?
அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு, இந்த வீடியோவில் எங்கள் Group Link இருக்குங்க, WhatsApp group link இருக்கு.
சரி, WhatsApp group.
நீங்கள் அதை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாரத்தில் 2 நாளைக்கு நாங்கள் அப்டேட் கொடுப்போம்.
சரி, ஓகே
எங்கள் தறியிலிருந்து சாரி வந்து வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை வருங்க.
ஓகே.
திங்கக்கிழமை வர்ற சாரி வெள்ளிக்கிழமை வர்ற சாரி அந்தந்த அன்னன்னைக்கு நாங்கள் அப்டேட் கொடுப்போம்.
சரி, ஓகே
அந்த இதில் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரியை செலக்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. குரூப்பில் போட்டால் போட முடியாது, ஏன்னா குரூப்பில் அட்மின் ஒன்லி அனுப்ப முடியும்.
ஓகே சார்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் எங்கள் நம்பருக்கு அனுப்புங்க, ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிடலாம்.
அந்த இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டில் நாங்கள் இண்டிவிஜுவல் ஃபோட்டோ தான் போகிறோம்.
ஓகே ஓகே
இண்டிவிஜுவல் ஃபோட்டோ அதை செலக்ட் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்பிட்டு இந்த சாரி வேணும் அப்படின்னீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்குதான்னு பார்ப்போம். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு 4 நாள் கழிச்சு போட்டீங்கன்னா முதல் நாள்லேயே அது சேல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி.
ஏன்னா நாங்கள் ஒரு கலர்லாம் 7 சாரி மட்டும் தாங்க ஓட்டுவோம். அடுத்த வாரம் அதில் வேற கலர் மாற்றுவோம்.
Okay okay.
ஏன்னா ஒரே மாதிரி சாரீஸை வந்து மேக்ஸிமம் எல்லா பேருமே விரும்ப மாட்டாங்க.
கண்டிப்பாக.
100 சாரி ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஆளுக்கு அது பிடிக்குங்க, எல்லா பேருக்கும் பிடிக்காது இல்லைங்களா? அப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி கலர் மாற்றுவோம்.
சரிங்க.
இப்போ நீங்கள் வந்து எனக்கு இந்த கலர்லேயே வேணும் அப்படின்னா அந்த வார்ப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது நாங்கள் உங்களுக்கு ஓட்டி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக. புரியுது புரியுது.
ஆமாம்
சரி சார். இப்போ ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னு டிரான்ஸ்போர்ட்னா உங்கள் சைடு அவங்க சைடுங்களா?
சார், டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து கொரியர் சார்ஜஸ் வந்து வித்தின் தமிழ்நாடுக்குள்ளே வந்து 50 ரூபா வாங்குறாங்க சார். நாங்கள் ஃப்ரெஞ்ச் எக்ஸ்பிரஸ் கொரியருங்க தான் அவங்கள தான் மெயினாக வந்து பண்ணுறோம்.
சரி, ஓகே.
50 ரூபா வாங்குறாங்க, கிலோவுக்கு 50 ரூபா.
சரிங்க சார்.
அது 2 சேலை வரும். அதனால தான் நாங்கள் வந்து வாங்கி சொல்லும்போது 2 சேலை வாங்கி பாருங்க அப்படிங்கிற வார்த்தை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, கிலோவுக்கு 50 ரூபா. 2 சேலை உதாரணத்துக்கு இன்னைக்கு நம்ம 500 ரூபா 550 ரூபாய்க்கு கொடுக்குறோம் அப்படின்னா 2 சேலை அப்படிங்கும்போது ஒரு 1100 1150 ரூபாய்க்கு 2 சேலை உங்கள் வீட்டுக்கு வந்துடும்.
ம்.
நீங்கள் அதை கட்டி பார்த்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது, சாயம் போகலை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அதில் பிஸ்னஸ் பண்ண வேண்டியது வெறும் 50,000 ரூபா இருந்தால் போதும்.
சரி, ஓகே. ஓகே, சரிங்க சார்.
50,000 ரூபா வச்சுக்கிட்டு நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ எல்லா பேருமே குரூப்பில் இருக்காங்க, ஏதாவது ஒரு குரூப்பில் இருக்காங்க.
சரி, கண்டிப்பாக.
அந்த குரூப்பில் பெர்மிஷன் பண்ணிட்டு நீங்கள் அந்த இதில் உள்ள அப்டேட் பண்ணீங்கன்னா அந்த இதுல இருந்து கண்டிப்பாக 4 கஸ்டமர் உங்களுக்கு கிடைக்கத்தான் செய்வாங்க. கண்டிப்பான முறையில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி அடையலாம். இது ரீசெல்லர்களுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு டிப்ஸ்.
ரொம்ப நன்றி sir. Thank you sir.
Thank you.
Thank you sir. Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போய் நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜக்கம்பட்டியிலேருந்து இந்த செட்டிநாடு காட்டன் சேலையில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காம வீடியோ நம்ம உடனே கால் பண்ணுங்க. பிசினஸ் பண்ணுறவங்க மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரீசேல் பண்ணுறவங்க, கடை வச்சிருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு தேவைக்கு தேவைப்படுற பர்சனல் யூஸ்க்கு தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப் ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒன்றும் பதில் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.
நன்றி, வணக்கம்.